ஹாய் ஹாய் வணக்கம். PAN Kitchen காரசாரமான ஒரு உளுந்து தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இது நல்லா மிளகு மிளகா வந்து ரொம்ப காரமான மிளகா எடுத்துட்டுருக்கேன். இப்போ வந்து இதோட உளுந்தம்பருப்பு சேர்க்க போகிறேன். உளுத்தம்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். இதில் வந்து ஒரு பெருங்காயம் சேர்க்கணும். ஆல்ரெடி என்கிட்ட வறுத்த பெருங்காயம் இதில் வச்சுருக்கிறேன். ஸோ அதை நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது நல்லா பொரியட்டும். இதோடு சேர்த்து நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். கருவேப்பிலை பொட்ட பொட்டா பொட்ட பொட்டான்னு வெடிக்கும், பட்பட்டார்னு. ஸோ ரொம்ப தள்ளி நின்று கையெல்லாம் காட்டாமக்கே வதக்கணும். நல்லாயிருக்கும், நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இது வந்து இங்கே ஒரு இட்லி விற்பாங்க, இட்லி, வடை, மசால் தோசை அதெல்லாம் விற்பார் ஒரு அண்ணா இங்கே எங்கள் பில்டிங் வாசலில். அவர்கிட்ட கேட்டு பண்ணுற சட்னி இது ரொம்ப நல்லாயிருக்கும் அவரோடது. இன்றைக்கி வந்து எப்படி வருதுங்கிறதையும் நம்மளும் பார்த்துடலாம். அதே மாதிரியே செஞ்சுருக்கிறேன். இப்போ வந்து தக்காளியை கட் பண்ணி வச்சுட்டு அதோட ஆட் பண்ணணும். நான் வந்து ஒரு அஞ்சு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்துட்டுருக்கேன். இப்போது ஒரு கைப்பிடி பூண்டு நல்லா உரிச்சது அதை எடுத்துக்கிறேன். இப்போ நான் தக்காளி ஆட் பண்ண போகிறேன். தக்காளி ஆட் பண்ணிட்டேன். இதில் வந்து சீக்கிரம் வறு வேகிறதுக்கு வந்து வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கணும். வதங்கின உடனே எடுத்து காமிச்சிக்கிறேன். இதோடு சேர்த்து புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும், வாசனை வாசனையாக இருக்கும். நல்ல விட்டமின், இரும்பு சத்தெல்லாம் நல்லா சேர்ந்த ஒரு சட்னின்னே சொல்லலாம். இது எது அதோட செட் ஆகும் அப்படின்னு பார்த்தா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் பிசைஞ்சுக்கிறதுக்கு, தயிர் சாதத்துக்கு, வடை நிறைய இதோட நல்லா சூட் ஆகும். டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு நாலு இட்லி சாப்பிட்றவங்க எப்படியும் ஒரு ஆறு இட்லி சாப்பிட்ருவாங்க இதை வச்சு. இது இருந்ததுன்னா அந்த அளவுக்கு வந்து ருசி இழுக்கும், சூப்பராக இருக்கும். காரம் வந்து நம்ம ஃபேமிலிக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து செத்த காரமாக தான் இருக்கும் இந்த சட்னி. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போயே வாசனை மணக்கிறது. உளுந்து ஒரு பக்கம் மணக்கிறது, புதினா கொத்தமல்லி ஒரு பக்கம், அந்த கார்லிக் பூண்டு போட்டது ஒரு பக்கம், தக்காளியினுடைய அந்த ரா ஸ்மெல்லு இன்னும் வதங்கலை, அதனால நான் ரா ஸ்மெல்லுன்னு சொல்கிறேன். அது ஒரு பக்கம் அப்படியே சும்மா மணக்க மணக்க இருக்குது. இது நல்லா வதங்கணும். தக்காளி வந்து நல்லா வதங்க வதங்க தான், வதங்கினா ரொம்ப கம்மி இத்துணூண்டுக்கு ஆகிடும். ஆனால் டேஸ்ட்டு வந்து அபாரமாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். இது அப்புறமா காமிக்கிறேன். கொஞ்சமாக ஒரு அரைநெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் காரமாக போயிருந்ததுன்னா கூட இந்த புளி வந்து அட்ஜஸ்ட் ஆகிடும். அதனால் இதை கொஞ்சம் வதங்கணும் தக்காளி. ஏ வீடே மணக்குது வாசனையில், செம்மையாக மணக்குது. நல்லா வதங்கியாச்சு தக்காளி. இது நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துப்போம். நம்ம ஆஃப் பண்ணிட்டேன் நான். இது ஆறட்டும். இன்றைக்கி வந்து தோசையும் தக்காளி சட்னி, தக்காளி உளுந்து சட்னி தான்.
அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இதுக்கு வந்து கடுகு பெருங்காய பொடி மட்டும் தாளித்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு வேணும்னா தாளிக்கலாம். ஆல்ரெடி இதில் போட்டு வதக்கி இருக்கிறதுனால நான் வெறும் கடுகு, பெருங்காய பொடி, கருவேப்பிலை இது மட்டும்தான் நான் தாளிக்க போகிறேன். இப்போ சூப்பராக இருக்குது. ஹாய், தாளிச்சாச்சு. கடுகு, ஒரே ஒரு மிளகா, கருவேப்பிலை தாளிச்சிருக்கேன். உளுந்து வேணும்னா போட்டுக்கலாம். நான் வந்து கடுகு உளுத்தம்பருப்புக்கு வந்து உளுத்தம்பருப்பு நான் போடலை, ஏன்னா அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் போடலை. சூப்பராக இருக்கும் இட்லிக்கு தோசைக்கெல்லாம். இப்போ தோசையெல்லாம் ரெண்டு தோசை திங்கிறவங்கெல்லாம் நாலு தோசை சாப்பிடுவாங்க. இட்லியெல்லாம் இன்னும் ரெண்டு கூடவே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை நமக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை தட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.